தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 20% வரை தள்ளுபடி. நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
ஜுடிஷியல்ல பிரச்சனை எங்க வருதுன்னா, ரிசர்வேஷன் இல்லாம கொலிஜியம் வந்து நீதிபதிகளை தேர்வு செய்கிற போது சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவினருக்கும் அதுல வந்து உரிய இடத்தை கொடுக்கறது அப்படின்றதான், அதுக்கு பேர் தான் ஜனநாயகம், அதுக்கு பேர் தான் டெமோக்ரஸி, அதுக்கு பேர் தான் வந்து சோசியல் justice. ஒரு சமூக நீதி அடிப்படையிலான அரசியல் சட்டம் இங்க இருக்கு. நீங்க அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா எல்லா தரப்புக்கும் நீங்க பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குது? இதான் வந்து நடைமுறை. தமிழ்நாட்டுல குறைஞ்சபட்சம் இதை கேள்வி கேட்கிறோம், வேற இடத்துல கேள்வி கூட கேட்கறது இல்லை அப்படின்றதான். இது எதனால வந்து இதை நம்ம உறுதியாக நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க காவி சிந்தனை உள்ள வழக்கறிஞர்கள் நீதித்துறையில முழுக்க நிரப்பப்பட்டிருக்கிறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் Vanchinathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். உயர் நீதிமன்றத்தில் புதிதாக நீதிபதிகள் நியமிக்க இருப்பதாகவும், அது வந்து முழுக்க முழுக்க உயர் சாதியினரை பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் நியமிக்க போறாங்க என்பதாக ஒரு பேச்சு வருது. திராவிடர் கழகத்துடைய தலைவர் அவர் வந்து கண்டனம் தெரிவித்து போராட்டமும் அறிவிச்சிருக்கிறார். வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து அங்கேயும் எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்குது. நடிகர் கருணாஸ் அவருடைய கட்சி சார்பாக அவரும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறார். இதுல இவ்வளவு பிரச்சனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குதா? ஒரு தகுதியுடைய நபர்களை வந்து தேர்வு செய்யறாங்க, ஒரு பிராமணர் என்பதற்காகவே எதிர்க்கிறது அப்படிங்கிறது சரியா?
அதாவது பிராமணர் என்பதற்காக வந்து யாரும் எதுக்கல, எல்லா தரப்புக்கான பிரதிநிதித்துவம் வழங்குறது அப்படின்றதான் டெமோக்ரஸி என்று உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்குல சொல்லியிருக்கிறாங்க. ஆர் காந்தி என்ற வழக்கிலே உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சமூகத்தின் எல்லா தரப்பினருக்கும் நீதித்துறை நீதிபதிகள் நியமனத்துல வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, ஆர் காந்தி வழக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே இருந்த பல தலைமை நீதிபதிகள் உச்ச நீதிமன்ற கொலிஜியம் பேக்வேர்டு கம்யூனிட்டிலேருந்து நாங்கள் வந்து ஆட்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலிருந்து சமீபத்தில் சென்ற நீதிபதி மகாதேவன் அவர்களை கூட, நீதிபதி சிவஞானம் அவருக்கு முன்னாடி சீனியாரிட்டியில் இருக்காரு, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தவர், கல்கத்தா ஹைகோர்ட்டோட சிஜேயா இருக்காரு. அவருக்கு பதிலாக வந்து நீதிபதி மகாதேவன் அவர்களை தேர்வு செய்கிறார்கள். தேர்வு செய்கிற போது உச்ச நீதிமன்ற கொலிஜியம் சொன்ன காரணம், நீதிபதி மகாதேவன் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில வந்து தேர்வு செய்யறோம்னு சொன்னாங்க. ஜுடிஷியல்ல பிரச்சனை எங்க வருதுன்னா, நீங்க ரிசர்வேஷன் வச்சுட்டு ஹையர் ஜுடிஷியரியில ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எப்படி மாவட்ட நீதிமன்றம் வரை ரிசர்வேஷன் இருக்கிறதோ அதே போல ரிசர்வேஷன் வச்சுட்டு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அந்த எஃப்சிக்கானதுல வந்து மற்றவங்க வர்றதை பொறுத்து எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனா ரிசர்வேஷன் இல்லாம கொலிஜியம் வந்து நீதிபதிகளை தேர்வு செய்கிற போது சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவினருக்கும் அதுல வந்து உரிய இடத்தை கொடுக்கறது அப்படின்றதுதான், அதுக்கு பேர் தான் ஜனநாயகம், அதுக்கு பேர் தான் டெமோக்ரஸி, அதுக்கு பேர் தான் வந்து சோசியல் justice. ஒரு சமூக நீதி அடிப்படையிலான அரசியல் சட்டம் இங்க இருக்கு. நீங்க அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா எல்லா தரப்புக்கும் நீங்க பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குது? இப்ப இன்னைக்கு இன்று மாலை அல்லது நாளை கொலிஜியம் கூட்டம் நடக்க இருப்பதாக வந்து சொல்றாங்க. நீதிபதிகள் தேர்வு எப்படி நடக்குது? சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 3 மூத்த நீதிபதிகள், தலைமை நீதிபதி, இன்னும் 2 நீதிபதிகள் சேர்ந்து அவர்கள் வந்து பரிந்துரை பண்றாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு. அதை உச்ச நீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை செய்து அதுக்கு பரிசீலிச்சு ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை பண்றாங்க. ஒன்றிய அரசு அதுக்கப்புறம் அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி ஒரு நீதிபதி என்பவர் நியமிக்கப்படுகிறார். இதான் வந்து நடைமுறை. இந்த நடைமுறையில இந்த 3 நீதிபதிகள் கொலிஜியம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டு கொலிஜியத்துல வந்து தலைமை நீதிபதி அவர்கள், அவர் வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர். ரெண்டாவதா இருக்கக்கூடிய நீதிபதி எஸ் ஓ சுந்தர் அவர் நான் brahmin. மூன்றாவதா இருக்கக்கூடிய நீதிபதி ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து அவர் வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர். 2 brahmin ஒரு நான் brahmin வந்து இருக்கிறாங்க. இப்ப என்ன வழக்கறிஞர் மத்தியிலான பேச்சு என்ன ஓடுது அப்படின்னா வந்து இந்த மொத்தம் வந்து 10 பேர் பரிந்துரை செய்ய இருப்பதாகவும் 10 நீதிபதி காலி இடங்களுக்கு பரிந்துரை செய்ய இருப்பதாகவும், இதுல 2 பேர் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியல் சீனியாரிட்டில வந்துருவாங்க. மீதி 8 பேர்ல 4 பேர் அல்லது 5 பேர் வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்களை நீதிபதியாக்கும் முயற்சி நடக்குதுன்னு சொல்லி நான் மட்டும் சொல்லல, பலரும் நீதித்துறையில வந்து பேசுறாங்க. இந்த செய்தி தெரிந்தவுடன் Tamil Nadu bar council நேரடியாக தலைமை நீதிபதியை சந்தித்து இது தொடர்பாக வந்து சமூக நீதி காக்கப்பட வேண்டும் நீதிபதிகள் நியமனத்தில் சொல்லி அவங்க மனு கொடுத்திருக்கிறாங்க. Madurai bar association, high court bar association வந்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. 2 வழக்கறிஞர் சங்கங்களோட மாநில கூட்டமைப்பு இருக்கு, ஜாக்கு, ஈரோடு இன்னொரு ஃபெடரேஷன் ஒண்ணு. 2 பேருமே தீர்மானம் போட்டு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் மற்ற கொலிஜியல் ஜட்ஜஸ்க்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதே போல வெளியில ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் வந்து நீதிபதி நியமனத்தில் சமூக நீதி காக்கப்பட வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லி நாளை மதுரையில வந்து அது தொடர்பான ஆர்ப்பாட்டம், உயர் நீதிமன்றமா உயர் ஜாதி மன்றமான்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. நாளை மாலை வந்து சென்னையில ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி கருணாஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு, ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. நேற்று தமிழ் இந்து பத்திரிகையில கூட அந்த செய்தி வந்து வந்துருச்சு. இப்ப எல்லோரும் குரல் எழுப்ப வேண்டிய தேவையும் அவசியம் எங்க வருதுன்னா, இந்த கொலிஜிய முறையே ரகசியமா இருக்குது, எப்படி நடக்குது அப்படின்றதே எல்லாருக்கும் வந்து சந்தேகத்துக்குரியதா ஒன்னா இருக்கு. இப்ப நீங்க ஒரு நீதிபதிகள் தேர்வுக்கு இந்த கொலிஜியம் என்ன வகையான நடைமுறையை கடைபிடிக்கிறாங்க அப்படின்றது இதுவரை ரகசியம்தான். நீங்க நீதித்துறை வந்து எல்லாருக்கும் சொல்றீங்க, எல்லாருக்கும் என்ன சொல்றீங்க, வெளிப்படை, அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கணும், டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கொலிஜியம் சிஸ்டத்துல வந்து என்ன டிரான்ஸ்பரன்சி இருக்கு? நாங்க என்ன கேட்கிறேன், நீங்க வந்து ஏராளமான வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, அதுல தேர்ச்சி பெற்றவர்கள் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, எல்லா தரப்புலையும் இருக்கிறாங்க, ஆள் எல்லாம் இல்லாம இல்லை. அப்ப தேர்வு செய்கிற போது வழக்கறிஞர்களை இவங்களை வந்து நாங்க செலக்ட் பண்ண போறோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியில வெளியிட்டு, இந்த வழக்கறிஞர் தொடர்பான கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்கன்னா அதை வாங்கிட்டு அதுல சப்ஸ்டன்ஸ் இருந்தா விசாரிக்கலாம், இல்லைன்னா வந்து அதை நிராகரிச்சுட்டு வந்து அப்படி ஒரு முடிவு பண்ணலாம்ல. குறைஞ்சபட்சம் வழக்கறிஞர்களாவது அப்படி சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கும்ல. ஏற்கனவே நீதிபதி விக்டோரியா அவர்கள் நியமனத்துல என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த பிரச்சனையில வந்து அவர் பாஜகவை சேர்ந்தவர் என்பது பிரச்சனை கிடையாது. பாஜக மகளிர் அணி பொறுப்பில் இருந்து கொண்டு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பேச்சு பேசுனாங்க அப்படின்றதான் பிரச்சனை. இது வந்து உச்ச நீதிமன்ற கொலிஜியத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படவில்லை. ஆனா ரிட் பெட்டிஷன் போட்டால் அதையும் உச்ச நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்து அவரை வந்து நீதிபதியா ஆக்குனாங்க. அதுல என்ன கன்சல்டேஷன் உள்ள நடந்துச்சு அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு தெரியல. அதே சமயம் ஜான் சத்யன் என்ற வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாரு. மோடியை பேஸ்புக்ல விமர்சனம் பண்றாரு என்ற ஒரு காரணத்திற்காக அவர் அப்பாயின்மெண்ட்டை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் கொலிஜியம் கூடி முதல் தடவை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு ரெண்டாவது தடவை ரெக்கமெண்ட் பண்ணி நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்களை நியமிப்பதற்கு முன்பாகவே ஜான் சத்யன் அவர்களை நியமிக்கணும்னு சொன்னதை இன்னைக்கு வரை ஒன்றிய அரசாங்கம் வந்து கடைபிடிக்கல. இன்னைக்கு வரை கடைபிடிக்காம அவர் இதுவரை நியமனம் பண்ணல. ஆனா அதுக்கு பிறகு அடுத்தடுத்து நியமனம் நிறைய வந்து வந்துருச்சு. அப்ப பிரச்சனை கொலிஜியத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. ரெண்டாவது, மெட்ராஸ் ஹைகோர்ட் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா சென்னை உயர்நீதிமன்றத்துல 75 பேர் சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து, 75 நீதிபதிகள் நியமிக்கலாம். அதுல இன்னைக்கு ஒரு 10 வேகன்சியை வந்து இவங்க ஃபில் பண்றதா வந்து சொல்றாங்க. இப்போ 10 வேகன்சில ஒரு அதை நிரப்புவதற்கான ஏதாவது ஒரு வழிமுறைகள் வேணுமா இல்லையா? எந்தெந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே ரெப்ரசன்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, யார் யாருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு ஒரு பார்வை வேணுமா வேணாமா? ஏற்கனவே இதுல வந்து இப்போ ஒரு சில நீதிபதிகள் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அதற்கு முன்பாக ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி வரைய உள்ள டேட்டா எடுத்துக்கிட்டோம்னா 12 பேர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. 1-2 பேர் இப்போ ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 18ல இருந்து 20% பேர் அவங்க ரெப்ரசன்ட் பண்றாங்க. 20%. அவர்கள் மக்கள் தொகை வந்து 3% கூட கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் 20% பேர் போறாங்க. அதே சமயம் தமிழ்நாட்டில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகங்கள் நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப வன்னியர், தேவர் சமூகம், முக்குலத்தோர் சமூகம், கவுண்டரு, ஓபிசில நான் சொல்றேன், ஓபிசில இந்த 3 சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இவர்கள்ல இருந்து நீதிபதிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க 3 பேர் எண்ணிக்கை கூட்டினா கூட அவர்கள் எண்ணிக்கைக்கு இணையா வரல. 12 பேர் கிடையாது. கவுண்டர் சமூகம், தேவர் சமூகம், வன்னியர் சமூகம் எல்லாத்தையும் கூட்டினா கூட பார்ப்பன நீதிபதிகள் எண்ணிக்கைக்கு இணையா வந்து வரல. அப்ப ஏன் இந்த பார்சியாலிட்டி அப்படின்றதா நம்மளுக்கு வந்து கேள்வி. எல்லா சமூகத்திலும் இன்னைக்கு மிக திறமையான நீதிபதி வழக்கறிஞர்கள் வந்து இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை தமிழ்நாட்டிலிருந்து ரெப்ரசன்ட் பண்றவங்க 2 பேர், நீதிபதி எம் சுந்தரேஷ், நீதிபதி மகாதேவன். இந்த 2 நீதிபதிகளும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்க இன்னைக்கு வந்து அவங்க தகுதியில வந்து போயிருக்கிறாங்க. அப்ப நீங்க இன்னொரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா டீநோட்டிஃபைட் ட்ரைப் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் 68 சாதிகள் இருக்கிறாங்க. உசிலம்பட்டி பிரமலை கள்ளர் உட்பட 68 சாதிகள் இருக்காங்க. இந்த சமூகத்தில இருந்து, இந்த சமூகங்கள்ல இருந்து ஒருத்தர் கூட இன்னைக்கு வரைய நீதிபதியா வந்து வரல. அப்ப அது அநீதி இல்லையா? அப்ப அந்த அநீதியை ஏன் வந்து கொலிஜியம் இழைக்கிறது அப்படின்றதா நம்மளுக்கு வந்து கேள்வி.
ஆனா ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, ஒரு தகுதி திறமை அப்படின்றது ஒண்ணு தேவைப்படுது, நேர்மை தேவைப்படுது.
திரும்ப
ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்லக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது சட்டமாகவே மாறக்கூடிய ஒரு அதிகாரம் கொண்டது அப்படின்னும் போது அதற்கு தகுதியானவர்கள் வரணும், நேர்மையானவர்கள் வரணும். அந்த லிஸ்ட்ல இவர்கள் முதன்மையாக இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றது என்ன சொல்லப்படுது.
அதாவது வழக்கறிஞர் ஜான் சத்யனோடு பல பேருக்கு வந்து போச்சு. அதுல வந்து ஜான் சத்யன் தான் கிரிமினல் சைட்ல ரொம்ப திறமையான ஒரு வழக்கறிஞர். நீங்க வழக்கறிஞர்கள் எவ்வளவு பேர்கிட்ட யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, போன லிஸ்ட்ல அவர் வந்து ரொம்ப கேப்பபிளான ஆள். ஆனா மோடி விமர்சனம் பண்ணதுக்காக வந்து நிறுத்திட்டாங்க. அப்ப தகுதி திறமைன்றதெல்லாம் ஒரு மோசடி. எல்லா சமூகத்திலையும் தகுதியான திறமையான வழக்கறிஞர் இருக்கிறார்கள். இன்னைக்கு மதுரையில எடுத்துக்கிட்டீங்கன்னா, மதுரையில வந்து கோவிந்தராஜன் ஒரு வழக்கறிஞர். அவர் ஒன்றிய அரசோட அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரலா இருக்கார். ஏஎஸ்டியா இங்க வந்து இருக்கார்.
அவரை விட தகுதியான பல்வேறு வழக்கறிஞர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்காங்க, எனக்கு நேரடியாக தெரியும். ஆனா அவர் பேரை இப்ப வந்து பரிந்துரையில முன்னாடி வந்து வச்சிருக்கிறாங்க. அவரோட பிரதான வேலை வந்து இங்க brahmin ஜட்ஜஸ் மதுரை சிட்டிங் வரும்போது அவர்களுக்கு அவர் வீட்டுல இருந்தா சாப்பாடு போகும், உடை வாங்கி கொடுக்குறது வரை அத்தனை வேலையும் அவர் வந்து பார்ப்பாரு. இது ஒட்டுமொத்த மதுரை ஹைகோர்ட்டுக்கு தெரிஞ்ச ரகசியம். இது ஒண்ணு எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம் ஒண்ணும் கிடையாது. யார் வேணாலும் எங்க வேணாலும் விசாரிக்கட்டும். இந்த செய்தியை வச்சு இந்த பேட்டியை வச்சு கூட விசாரிச்சு பார்க்கட்டும். அது பொய்ன்னு அவங்க சொல்லட்டும் பார்ப்போம். அப்ப நீதிபதிகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால ஒருத்தரை வந்து ஜட்ஜ் ஆக்குறது அந்த நன்றிக்கு அப்படின்னு செய்ய முடியுமான்னு சொல்லுங்க. bjp யில ஒரு பொறுப்புல இருக்கிறதுனால, bjp அரசுல ஒரு பதவியில இருக்கிறதுனால அவரை ரெக்கமெண்ட் பண்றோம் என்ற முறையில அவரை சென்ட்ரல் கவர்மெண்ட் கேண்டிடேட்ன்றாங்க. எனக்கு புரியவே இல்லை. அது என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் கேண்டிடேட், அது என்ன ஸ்டேட் கவர்மெண்ட் கேண்டிடேட், அப்படி ஒண்ணு இருக்கா? ஜின்னான்னு சொல்லி ஸ்டேட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்காரு, அவரை வந்து ஸ்டேட் கேண்டிடேட், ஸ்டேட் கவர்மெண்ட் கேண்டிடேட்ன்றாங்க. இப்படி கூறு பிரிப்பாங்களா நீதிபதி நியமனத்துல? பிறகு தகுதி திறமை எல்லாம் இவங்களுக்கு எங்க போச்சு? தகுதி திறமை எங்க வந்திருக்கு? அப்ப அந்த தகுதி திறமைன்றது ஒரு மோசடியான ஒரு வாதம், அப்படி கிடையாது. ரெண்டாவது, இது அரசியல் சட்டத்துல பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புல மிக தெளிவா சொல்றாங்க. ஒரு ஜனநாயகம் அப்படின்னா அந்த அரசு நிர்வாக கட்டமைப்புல, நீதித்துறை கட்டமைப்புல எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இருப்பதுதான் ஜனநாயகம் சொல்லி பல்வேறு தீர்ப்புகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எடுத்துக்கோங்க, இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் நீங்க வந்து இங்க கொடுக்குறாங்க சொல்லுங்க? ஜுடிஷியர்ல வந்து அவங்க இருக்கிறதுல ரொம்ப கீழே வந்து இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து bjp கவர்மெண்ட் வந்ததுல இருந்து 2018ல இருந்து 2023 வரை 554 பேர் உயர் நீதிமன்றங்கள்ல நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல மொத்தம் வந்து ஓபிசி வந்து இந்தியாவிலே அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஓபிசி, அதுல இருந்து 58 பேர் போட்டிருக்காங்க. எஸ்சி அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து 19 பேர் போட்டிருக்காங்க. எஸ்டி 6 பேர் போட்டிருக்கிறாங்க. மைனாரிட்டிஸ் 27 பேர். மொத்தம் 110 பேர் இந்த எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டிஸ் கிட்டத்தட்ட 90% மேல இருக்கக்கூடிய இவர்கள் வந்து 110 பேர். அதே சமயம் வந்து 10% குறைவா இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் கம்யூனிட்டில இருந்து எத்தனை பேர் தெரியுமா? 430 பேர்.
இந்தியா முழுக்க.
77% பேர், 77% பேர் 10% குறைவான மக்கள் தொகை கொண்டவர்கள் இருந்து நீங்க நியமிக்கிறீங்க. மீதி எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்து வந்து மீதி 33% நியமிக்கிறோம்னா இங்க எங்க வந்து ஜுடிஷியரி இண்டிபெண்டா இருக்கு, எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கு, எங்க சமூக நீதி இங்க உறுதி செய்யப்படுது? தமிழ்நாட்டுல குறைஞ்சபட்சம் இதை கேள்வி கேட்கிறோம், வேற இடத்துல கேள்வி கூட கேட்கறது இல்லை அப்படின்றதான். இது எதனால வந்து இதை நம்ம உறுதியாக நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, நீதிபதிகள் நியமனத்துக்கும் சுதந்திரமாக நீதித்துறை செயல்படுவதற்கும் முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கு. இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி அப்படின்றது வந்து ஒரு நாட்டின் அரசியல் சட்டம், ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி செயல்படுவதற்கு இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கோர்ட்டு தானே குறைஞ்சபட்சம் ஏதாலும் எக்ஸிக்யூட்டிவ் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கிறாங்க. அப்படி இருக்க இடத்துல கடந்த 10 ஆண்டுகளாக என்ன நினைச்சு நம்மளுக்கு தெரியும், முழுக்க முழுக்க காவி சிந்தனை உள்ள வழக்கறிஞர்கள் நீதித்துறையில முழுக்க நிரப்பப்பட்டிருக்கிறாங்க. மேல் சாதியை சேர்ந்தவர்கள் முழுக்க நிரப்பப்பட்டிருக்கிறாங்க. இப்ப அவங்கெல்லாம் வருகிற போது ஒரு நீதிபதி அரசியல் சட்டம் இருக்குது, ஆனால் அரசியல் சட்டத்தை பார்க்கும் கண்ணோட்டம் ஒவ்வொரு நீதிபதிக்கும் வேறுபடுது. அவங்க சமூக பின்னணி அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். சிந்தனை, வாழ்நிலை தான் சிந்தனையை தீர்மானிக்குது அப்படின்னு வந்து மார்க்சியத்தின் அடிப்படை. அப்ப அந்த வாழ்நிலையிலிருந்து வரக்கூடியவர்கள், மேல்தட்டிலிருந்து மேல் சாதியிலிருந்து வரக்கூடியவர்கள் அவர்கள் வந்து பிரச்சனையை அணுகிற விதத்துக்கும் அடித்தட்டிலிருந்து செல்லக்கூடியவர்கள் பிரச்சனையை அணுகும் விதத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இப்ப சாதாரண மக்களின் பிரச்சனை தீர்க்கப்படணும்னா கீழ இருந்து போனவங்க வந்து ஜுடிஷியரிக்குள்ள வந்து அவசியம் வந்து வரணும். அதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா 10% உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடுன்னு 10% தீர்ப்பு சாதகமா கொடுத்தாங்க. அதுல 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல 3 பேர் ஃபார்வர்ட் காஸ்ட், 2 பேர் வந்து ஓபிசி. இது 3:2ன்னு இருக்கு. இது வந்து 2:3 இருந்துச்சுன்னா அந்த தீர்ப்பே மாறி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மண்டல் கமிஷன் வழக்குல தமிழ்நாட்டில இருந்து போன ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் எப்படி தீர்ப்பு கொடுத்தாரு சமூக நீதி அடிப்படையில் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப நீதிபதிகள் சிந்தனை தீர்ப்பை தீர்மானிப்பதிலே பல லட்சக்கணக்கான மாணவர்கள் மக்களின் வாழ்க்கையை தீர்மானிப்பதில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து குறிப்பிட்ட சாதி, குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த, குறிப்பிட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணா அந்த இன்ஸ்டிடியூஷன்றது எப்படி இருக்கும்னா மேல்தட்டு மக்களுக்கு சாதகமாக, மேல் சாதியை சேர்ந்தவர்களுக்கு சாதகமாக தான் இருக்குமே ஒழிய சாதாரண மக்களை அது பிரதிநிதித்துவப்படுத்தாது, அந்த சிந்தனை அங்க வராது. இந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இப்ப இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் செய்யக்கூடிய பரிந்துரை என்பது எல்லா சமூகத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தணும். 4 பார்ப்பனர்களை மட்டும் சொன்னா இது வந்து அக்ரஹாரமா, இல்ல ஐயர் ஐயங்கார் கோர்ட்டா, இல்ல உயர் ஜாதி கோர்ட்டா அப்படின்ற கேள்வி வந்து எல்லார் மத்தியிலும் எழும். அதற்கான பதிலை கொலிஜியம் கண்டிப்பா வந்து சொல்லணும். அதே போல அரசியல் கட்சிகள் இதுல மௌனமா இருக்கிறது அப்படின்றது, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க தரப்புல நாங்க வந்து ஜின்னான்றவரை வந்து அவங்க ஸ்டேட் கேண்டிடேட் அப்படின்ற முறையில் அவங்க வந்து சொல்லி நினைச்சாங்கன்னா அது மிகப்பெரிய அபத்தமாக வந்து இருக்கும். அப்படி பரிந்துரை பண்றது தவறு ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க பரிந்துரை பண்ணி அப்படி போனாலும் ஒரு காம்ப்ரமைஸ்ல போனாலும் மோடி கவர்மெண்ட்டை போற போது அந்த பேரை நிறுத்திடுவாங்க. இஸ்லாமியர்களே அவர் ஒருபோதும் நியமிக்க மாட்டார்கள். ஏற்கனவே இதற்கு முன்பாக நீலகண்டன் என்பவர், அவர் திமுக ஆதரவாளர் என்று அறியப்பட்ட ஒரு வழக்கறிஞர், அவர் பேர் போச்சு. கூட போன bjp காரங்க அவங்க ஆதரவாளர்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனா நீலகண்டன் பேர் நிறுத்திட்டாங்க. அதே போல விக்டோரியா கௌரி அவர்கள், அவர்களுக்கு முன்னாடி ஜான் சத்யன் போத்து, ஜான் சத்யன் மோடி விமர்சனம் பண்ணார், அவர் பேர் நிறுத்திட்டாங்க. விக்டோரியா கௌரி அவங்க எல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. இப்ப போனாலும் இதை வந்து நிறுத்தி வச்சுட்டு அவங்களுக்கு வேண்டியவங்களை கிளியர் பண்ணுவாங்க அப்படின்றதான். அதையெல்லாம் தாண்டி ஒரு சமூக நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டிய கட்சிகள் தமிழ்நாட்டில் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட, விசிக உட்பட, திமுக உட்பட எல்லா கட்சியும் வந்து இதை வந்து பேசணும். பேசாம இந்த பிரச்சனை என்பது தீரப்போவதில்லை. ஏதோ இது கருவறைக்குள்ள ரகசியம் வந்து கிடையாது. இது வெளிப்படை தன்மையோடு கொலிஜியம் ரெக்கமெண்டேஷன் நடக்கணும், சமூக நீதி அடிப்படையில் நடக்கணும். எல்லா சமூகத்திலும் இன்னைக்கு வந்து திறமையான வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் கொடுப்பதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை கொலிஜியம் காக்கணும் அப்படின்றதான் நான் சொல்றேன். ஏன்னா இதற்கு முன்பா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீசெண்டா வந்த பல்வேறு பத்திரிகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள்ல 3ல 1 நீதிபதி நீதிபதிக்கு குடும்பத்தை சேர்ந்தவர் அல்லது உறவினர், அவருக்கு நெருங்கியவர், அவர் ஆபீசர், இப்படிதான் நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுவரை புள்ளி விவரங்களோட வந்துருச்சு. அப்ப இனி வர்ற தேர்வாவது சரியா இருக்கணும். ரீசெண்டா சுப்ரீம் court கொலிஜியத்துல வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, நீதிபதிகள் ஃபேமிலி உறவினர்களுக்கு வந்து நாங்க ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு செய்ததா பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. அப்படி வந்தால் அது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். வெளிப்படைத்தன்மை இன்னும் கூடுதலா வேணும் அப்படின்றதா நம்ம எதிர்பார்க்கிறோம்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். எல்லா கட்சிகளும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையும் கூட. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.